ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், உறவுகள் சந்தோஷமாக இருக்கும். என்னதானே, நமக்கு பிடிச்ச நபர்கள்ட்ட, நம்ம பிடிச்ச நண்பர்கள்ட்ட, கஸ்டமர்ஸ்ட்டுக்கு பேசும்போது எதை பேசுகிறோம், என்ன பேசுகிறோன்னு உள்ளதை விட எப்படி பேசுகிறோம் அப்படிதான் பாயிண்ட்டு. நிறைய இடத்துல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் எதை சொல்கிறாங்கன்னு இல்லை, சொன்ன விஷயத்தை எப்படி சொல்கிறாங்க. நான் என்னுடைய ஆட்டிடியூட்ல தான் சொல்லுவேன், ஆனால் சொன்னது கரெக்டு தானேன்னு யோசிக்கிறதுல இல்லை. எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு நம்ம சொல்கிற விதம் பிடிக்காததுனால, நம்ம சொன்ன விதம் பிடிக்காததுனால, நம்ம சொன்ன டோன் பிடிக்காததுனால நம்மளை வில்லனாவே பார்த்துட்டு இருக்காங்க. சொன்ன விஷயம் நல்லதாக இருந்தாலும் சொல்ற விதமும் நல்லா இருந்தா இந்த உறவு இன்னும் நீடிக்கும், இன்னும் சந்தோஷமா இருக்கும், இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் இல்ல. அதனால சொல்ற விஷயத்த நல்லா சொல்றதோட நல்ல விதமாகவும் சொன்னால் பிரம்மாண்டமா இருக்கலாம்.